Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். கரூர் சம்பவம் தொடர்பாக தமிழ்நாட்டை தாண்டி தற்போது வட இந்தியாவிலும் அதை எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி விஜய்க்கு 100 கோடி ரூபாய் அபராதம் போட வேண்டும், விஜயை எஃப்ஐஆர்ல சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த கடிதம் என்பது பாஜக அனுப்பிய அந்த கடிதத்திற்கு ஒரு பாடம் புகட்டக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்படி அந்த கடிதத்துல என்ன இருக்கு, இந்த கரூர் சம்பவத்தை வச்சு எப்படி bjp கூட்டணி அரசியலை பண்றாங்க, குறிப்பாக தடை செய்யப்பட்ட அந்த கருப்பு பூனைகளை வைத்து விஜய் கட்சியை எப்படி அபகரிக்க நினைக்கிறது இந்த பாஜக, இந்த விவகாரம் தொடர்பாக டெல்லிக்கு அண்ணாமலை ஏன் அழைக்கப்பட்டார், அவர் கார்ல தப்பி ஓடிய அந்த காட்சி, அது மட்டுமல்ல விஜயுடைய மிக முக்கியமான ஒரு வாக்குமூலத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரூர்ல விஜய் பரப்புரையின் போது 41 பேர் பலியானதை தொடர்ச்சியாக தவெக தன்னுடைய பொறுப்புணர்வை தட்டி கழிச்சுட்டே வருது. நடுக்கடல்ல bussy anand தப்பிச்சு ஓடி அவர் உச்சநீதிமன்றத்துல ஜாமீன் மனுவை போட்டிருக்கிறார். நிர்மல்குமார் எங்க இருக்காருன்னே தெரியல. Aadhav Arjuna னோ டேராடூன்ல போயிட்டு ஃபுட்பால் ஆட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அவ அங்க இருப்பதாகவும் தகவல் இல்லை. விஜய் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே வரவே மாட்டுறாரு. அவங்க சொன்ன அந்த 20 லட்ச ரூபா பணத்தை கூட அந்த மக்களுக்கு கொடுக்காம, ஒருவர் கூட போய் சந்திக்காம, இந்த இறப்புக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றத தவெக தொடர்ச்சியாக ஒரு தப்பை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிகளுமே எதிர்ப்பை கொடுக்குறாங்க. டிடிவி தினகரன் ஒரு பக்கம் எதிர்ப்பை கொடுத்துட்டாரு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தேமுதிகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்கள் அவரும் விஜய் அவர்களை கண்டிச்சுட்டாரு. இப்படி எல்லா கட்சிகளுமே விஜயை தமிழ்நாட்டில் கண்டிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்ப வட இந்தியாவிலும் அந்த பிரச்சனை எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. வட இந்தியாவிலிருந்து 2 கடிதங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்திருக்கு. இதுல இந்த bjp அனுப்பிய கடிதத்தை பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பிஜேபிக்கே பாடம் புகட்டக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு 100 கோடி ரூபாய் அபராதம் போடணும் அப்படின்ற ஒரு கடிதம் முதலமைச்சருக்கு வந்துச்சுன்னு சொன்னல, அது யார் அனுப்புனாங்க, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். கடந்த 28/9/2025 அன்றைக்கு தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலாளருக்கு ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தை அனுப்புனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆசாத் அதிகாரி சேனா கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமிதாப் தாக்கூர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
In the most tragic and horrible incidents in Karur, Tamil Nadu, the Tamil Nadu police have so far made only the district secretary of TVK an accused in the given criminal case. In contrast, the facts of the case seem to prima facie make the party president and actor Sri Vijay an definite accused and administratively liable for the entire incident. Accordingly, the Azad Adhikar Sena has written to the Chief Secretary and DGP of Tamil Nadu Requesting to make Shri Vijay an accused in the given criminal case and also to impose a fine of no less than rupees 100 crores over him for the entire incidents.
அதாவது மதியழகன் மீது மட்டுமே, விஜயுடைய மாவட்ட செயலாளர் மீது மட்டுமே வழக்கு என்பது போட்டிருக்கிறீங்க. ஆனால் இந்த ஃபேக்டை வச்சு பார்க்கும்போது, சம்பவம் நடந்த அந்த ஃபேக்டை வச்சு பார்க்கும்போது விஜயும் ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு சொல்றாரு. எந்த அடிப்படையில் விஜய் குற்றவாளியா சொல்றாரு அப்படின்னா 4 விஷயத்தை அதை சொல்றாரு. முதல்ல இந்த நிகழ்ச்சி என்பது அந்த நிகழ்ச்சியுடைய மெயின் பெனிஃபிஷரியே விஜய் தான். விஜயை வச்சு தான் அந்த கூட்டம் நடந்திருக்கு அப்படின்றப்போ விஜய் தான் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லி முதல் பாயிண்ட்டை சொல்றாரு. ரெண்டாவது பாயிண்ட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய மதியழகனுடைய அன்றைய செயல்பாடுகள் இருக்குல்ல, அதற்கு எதிராக விஜய் எதுவுமே பேசல. அப்படின்னா என்ன அர்த்தம்? குற்றவாளியாக இப்போ கைது செய்யப்பட்ட மதியழகனும் விஜயும் ஒருமித்த கருத்தோட தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒருமித்த கருத்து, ஒரே கருத்து இந்த விஷயத்துல சம்பவத்துல இருக்கு அப்படின்றப்போ அவரும் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி இரண்டாவது பாயிண்ட்டை சொல்றாரு. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த இறப்பு நடக்கும்போது விஜயுடைய செயல்பாடு என்பது ஒரு கிரிமினல் அப்ரோச்சாக இருந்துச்சு அப்படின்றாரு. அதாவது அவர் கண் முன்னாடியே நிறைய பேர் மயங்கி விழுங்குறாங்க, ஆனா அதை கண்டுகொள்ளாம இவர் பேசுறாரு. இத்தனைக்கு இவருடைய தொண்டர்கள் செருப்பு எடுத்து வீசுறாங்க, பாட்டில் எடுத்து வீசுறாங்க, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கவனத்தை திசை திருப்ப பார்க்கறாங்க. ஆனா பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லி விஜய் பாடலை மட்டும்தான் பாடினார் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில இவருடைய அப்ரோச்சே கிரிமினல் அப்ரோச்சாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மூன்றாவது குற்றச்சாட்டை வைக்கிறார். நான்காவது குற்றச்சாட்டாக என்ன வைக்கிறார் அப்படின்னா, அந்த சம்பவம் நடந்த பிறகு விஜய் அவர் பாதுகாப்பான இடத்துக்கு தப்பி விடுவதெல்லாம் குறிப்பாக இருந்தாரு, அதை நான் பார்க்கும்போது கிரிமினல் மிஸ்கண்டக்டாக இருக்கு அப்படின்றார். அவர் இந்த சம்பவத்துல எந்தவித பொறுப்பும் ஏற்றுக்கொள்ளல, பிரஸ் மீட்டை விமான நிலையத்திலையும் சந்திக்கல, வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு. ஒளிஞ்சுக்கிட்டு பல நாட்களுக்கு பிறகுதான் வீடியோவை வெளியிடுகிறார், அதுலேயும் மன்னிப்பு கேட்கல. அப்போ ஒரு சம்பவம் நடந்த பிறகு, அது தன்னால் நடந்த பிறகு, தன்னுடைய கட்சியால் நடந்த பிறகு அதை பொறுப்பேற்காம அந்த இடத்துல நிற்காம அவர் பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடியதே ஒரு கிரிமினல் மிஸ்கண்டக்ட் தான். இதனாலே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் மீது ஒரு எஃப்ஐஆரை போட்டே ஆக வேண்டும் என்று எங்களுடைய கட்சியான ஆசாத் அதிகார் சேனா சார்பாக கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வெறுமன எஃப்ஐஆர் மட்டும் போடணும், கைது செய்யணும் மட்டும் சொல்லலை, விஜய்க்கு 100 கோடி ரூபாய் அபராதம் போடணும் அப்படின்றாரு. 100 கோடி ரூபாய் எப்படி பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னா, இறந்தவர்களுக்கு 1 கோடி ரூபாய் கொடுங்க, காயம்பட்டவர்களுக்கு 50 லட்ச ரூபாய் கொடுங்க. அரசுடைய கட்டுப்பாடு போட்டாங்க தெரியுமா, அந்த கட்டுப்பாடை பின்பற்றாததற்காக அரசுக்கு 15 கோடி ரூபாய் கட்ட சொல்லுங்க. ஏன்னா நீதிமன்றத்தில் கூட அரசு தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, மொத்தம் 11 கட்டுப்பாடுகள் போட்டோம், அதுல 2 மட்டும்தான் கடைபிடிச்சாங்க, மீதி 9 மீறப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி தான் அரசு தரப்பு வாதம் கோர்ட்டில் வைக்கப்பட்டுச்சு. அப்ப இந்த கட்டுப்பாடுகளை திட்டமிட்டு இவங்க மீறி இருக்கிறாங்க அப்படின்றப்போ அதற்கு ஒரு அபராதத்தை கண்டிப்பாக விஜய்க்கு போட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தலைமைச் செயலாளர் மூலமாக அனுப்பியிருக்கிறார். இந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியைச் சேர்ந்த ஒரு நபர். விஜயை ஏன் இவர் குற்றவாளியாக சேர்க்கணும் அப்படின்றதற்கு இன்னொரு விஜயுடைய வாக்கு மூலமே உறுதிப்படுத்துதுங்க. இது செந்தில் பாலாஜியுடைய சதி, திமுகவுடைய சதி, ஸ்டாலினுடைய சதி அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்கல்ல. ஆனா இந்த வீடியோவை பார்க்கும்போது இது விஜய் செய்த சதியா அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியுது. அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
நான் ஒரு பெருமைக்காக சொல்லலை. இப்போ யாராவது வந்து காலையில் 6 மணிக்கு வாங்கன்னா எனக்கு 6:05க்கு நான் போனால் கூட நான் என்னமோ ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அந்தளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி வந்து எனக்குள்ள வந்து கற்றுக் கொடுத்துட்டார். உண்மையில் ஒரு 5 மினிட்ஸ் லேட்டாக போனால் கூட நான் என் டிரைவரை போட்டு கத்துவேன், சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு. அது என்னமோ அவங்க 6 மணிக்கு போய் 7 மணிக்கு ஷார்ட் எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. 6 மணிக்கு சொன்னால் 6 மணிக்கு நான் இருக்கணும்.
6 மணிக்கு ஷூட்டிங்னா 6:05க்கு போனால் கூட எனக்கு மனசு உறுத்தும், நான் பஞ்சுவாலிட்டியில் சரியாக இருப்பேன், என் டிரைவர் 5 நிமிஷம் லேட்டாகினா கூட ரொம்ப திட்டுவேன், நான் வேகமாக போய் அவங்க ஷூட்டிங்கை லேட்டாக ஆரம்பித்தா கூட எனக்கு அது பிரச்சனையே இல்லைங்கன்றாரு. அப்போது பணம் வருது அப்படின்னா உடனடியாக அந்த இடத்திற்கு ஸ்பாட்டுக்கு முன்னாடியே போகக்கூடிய அந்த பஞ்சுவாலிட்டி உடைய நபராக தான் விஜய் இருக்கிறார். அப்போ தனக்கு பஞ்சுவாலிட்டி இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் அவர் சொல்கிறாரு. அப்போ ஏன் அரசியலுக்கு மட்டும் அது வரலை? அப்போது இவருக்கு பஞ்சுவாலிட்டி இருந்தும் தன்னுடைய ரசிகர்கள் காத்து கிடக்கணும், நாம விஜய் வரணும்னு சொல்லி ஏங்கணும், கூட்டங்கள் கட்டுக்கடங்காத அளவுக்கு மோதிக்கிட்டு அள்ள மோதணும், அப்போ நாம என்ட்ரி கொடுத்து லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடுவோம், இப்படி கழுத்தை அப்படி சீக்கிரம் மாதிரி பண்ணுவோம், நண்பா நண்பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மூர்க்கத்தனமான மனநிலையில தான் இவர் லேட்டாக வந்திருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் வருது. நாமக்கல்ல 8:30க்கு மீட்டிங்னா 8:45க்கு தான் விஜய் வீட்டில இருந்தே கிளம்புறாரு அப்படின்னா திட்டமிட்டு தானே லேட்டாக வர்றாரு. உங்களுக்கு தான் பஞ்சுவாலிட்டியா இருக்கக்கூடிய நபராச்சே, எதற்காக இவ்வளவு லேட்டாக வர்றீங்க? அப்போ அரசியலுக்கு வரும்போது எம்ஜிஆர் எப்படி லேட்டாக வந்தால் மக்கள் ஆர்வமாக இருப்பாங்களோ அதே போல பாணியில் நம்மளும் நம்மளை கட்டமைச்சுக்கிறணுன்ற ஒற்றை நோக்கத்துக்காக தான் இவர் லேட்டாக வந்திருக்கிறார். அப்போ திட்டமிட்டு தான் இவர் லேட்டாக வந்திருக்கிறார் அப்படின்றத விஜயோடைய இந்த வீடியோவே வாக்குமூலமாக மாறுதா இல்லையா? அப்போ விஜய் திட்டமிட்டு சதி பண்ணி தான் லேட்டாக வந்திருக்கிறார், அதனால தான் டீஹைட்ரேட் ஆகி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மயங்கி விழுந்திருக்கிறாங்க அப்படின்றத பொருள் கொள்ள முடியுதா இல்லையா? இந்த ஒரு வீடியோ வாக்குமூலமே போதுமா இல்லையா? அப்போ இந்த வட இந்திய கட்சி விஜய் மீது குற்றம் சாட்டுவது சரியா இல்லையா? அவருக்கு கூட இந்த சம்பவம் எப்படிப்பட்ட சம்பவம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிண்டு, இத்தனைக்கும் அவர் தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டியிட போவதில்லை, ஆனாலும் இந்த விஷயத்துல விஜய் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி வீடியோ காட்சிகளை மட்டுமே வைத்து ஒரு விஷயத்தை அணுகிறார்ல. இப்படிப்பட்ட ஒரு கட்சி வட இந்தியாவில் இருக்குங்க. ஆனா இன்னொரு கட்சி வட இந்தியாவில் இருக்கு, அது bjp தான். அவங்க முதலமைச்சருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. என்ன கடிதம் தெரியுமா? அனுராக் தாக்கூர் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இந்த bjp டெலிகேஷன் குழுன்னு சொல்லி வந்தாங்கல்ல, அந்த அனுராக் தாக்கூர் அனுப்பியிருக்கிறாரு.
இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக முழு பொறுப்பும் ஸ்டாலின் தான், விஜய்க்கெல்லாம் எந்த பொறுப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார். இந்த டெலிகேஷன் குழுவில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி சூர்யா அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் 8 எம்பிக்கள் வரோம், எங்களை சந்திப்பதற்கு இந்த கரூர் மாவட்ட ஆட்சியரும் கரூர் எஸ்பியும் பார்க்க மாட்டாங்க, இது குறித்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வர போறோம் அப்படின்றாங்க. ஏன் நடந்த சம்பவம் எப்படிப்பட்ட சம்பவம், 41 உயிர்கள் இறந்திருக்கு, நாடு முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு வழக்காக இது மாறி இருக்கு. ஒரே நேரத்தில் ஒரே நாள்லேயே கோர்ட்டு ஒரே சம்பவத்தை வச்சு ஒரு 7-8 வழக்குகளை விசாரிச்சு நான் பார்த்ததே இல்லை. அந்த வழக்குகளை எல்லாம் கோர்ட் அவசரமாக விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கு என்பது எஸ்ஐடி அமைத்து, அதுவும் கோர்ட்டு தலைமையில் எஸ்ஐடி அமைச்சு விசாரிக்கக்கூடிய அளவுக்கு கோர்ட்டே இதை முன்னின்று எடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதுல வந்துட்டு இவங்க நாங்க எங்களை ஏன் பார்க்கல, உங்களை பார்க்கணும், ஏங்க பார்க்கணும், நீங்க கட்சி சார்பாக வர்றீங்க, அரசு சார்பாக வரல. ஒன்றிய அரசு சார்பாக வந்தா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை தமிழ்நாடு அரசு கொடுக்கும். ஆனா கட்சி சார்பாக வந்துட்டு உங்க கூடயே போய் சுத்திக்கிட்டு இருக்க முடியுமா? அவங்களுக்கு வேற பணி இல்லையா? இந்த கேஸை வந்து முழுமையாக ஆராய வேண்டிய பணி கடமை அவங்களுக்கு இருக்கா இல்லையா? அவங்கள வர வேணாங்க, அவங்க அவங்களுடைய பணியை பார்க்கட்டும், அரசாங்கத்துடைய பணியை அவங்க பார்க்கணும், நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நாங்கள் எங்களுடைய கட்சியின் ஆட்களை வைத்து கொண்டு மக்களை சந்திச்சு கோரிக்கைகளை நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து பெற்றுக்கிறோம், அவங்கள்ட்ட குறைபாடுகள் இருந்து அவங்கள்ட்ட இருந்து கேட்டுக்கிறோம் அப்படின்ற நிலைப்பாடுக்கு தான் நாங்கள் இவங்க வரணும். ஆனால் என்ன சொல்றாங்க, முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும், விஜய்க்கு பொறுப்பு கிடையாது. இன்னொரு பக்கம் உரிமை மீறல் பிரச்சனை வரணும். நாடாளுமன்றத்தில் வேற வேலையே இல்லையா? ஒருத்தன் இளவு வீட்டில் வந்துட்டு அவன் வீட்டில் என்னை சந்திக்க ஆள் வரல அப்படின்றக்காக நீ நாடாளுமன்றத்தில் உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வருவியா? இதைத்தாங்க முதலமைச்சர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? அதாவது 3 முறை நமக்கு பேரிடரால பாதிக்கப்பட்டோம், நிதி கேட்டோம், ஆனா நிர்மலா சீதாராமன் கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஆனா இந்த நிர்மலா பாருங்க கரூருக்கு வர்றாரு. கும்பமேளாக்கு போனாங்களா? அங்கே போகல. குஜராத்தோடைய மோர்பி பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு, அங்கே போனாங்களா? அங்கே போகல. அதே போல வந்து மணிப்பூருக்கு போனாங்களா? அங்கேயும் போல. ஆனா கரூருக்கு மட்டும் ஏன் வர்றாங்க? அப்ப தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருக்கிறதுனால வர்றாங்களா? இல்லைங்க, தமிழ்நாட்டின் மீது அக்கறை இல்லை, தேர்தல் வருது, அதை வச்சு ஏதாவது அரசியல் ஆதாயம் தேடலாமா? அல்லது இந்த சம்பவத்தின் மூலமாக யாரையாவது அடிமைப்படுத்தி அவங்களோட ரத்தத்தை உறிஞ்சி நம்ம வந்து ஒரு ஒட்டுண்ணியாக இருந்து விட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி தான் இவங்களுடைய நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னது 100க்கு 100 உண்மைங்க. ஏன்னா இவங்க பாருங்க என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழுவில் அனுப்புன ஆளுங்களை பார்த்தாவே தெரியும். அனுராக் தாக்கூர் யாரு? சிஏஏ போராட்டத்தை மக்கள் போராடிக்கிட்டு இருக்கும்போது கோலி மாரோ ஜோலி மாரோ அப்படின்னு சொல்லி ஒரு கோஷத்தை எழுப்பி அவங்களெல்லாம் சுட்டு கொல்லுங்கன்னு பேசினவர் தான் இந்த அனுராக் தாக்கூர். ஹேமமாலினி யாரு? கும்பமேளால மக்கள் இருந்ததெல்லாம் ஒரு விஷயமாங்கன்னு சொல்லி சொன்னவர். இந்த தேஜஸ்வி சூர்யா யாரு? நம்ம அண்ணாமலையுடைய ஃப்ரெண்டு. அவர் யாரு? பெங்களூர்ல மிகப்பெரிய வெள்ளத்தை மக்கள் சந்திச்சு வீடுகளை இழந்து வெளியே நிவாரண முகாம்கள்ல வந்து தங்கி இருக்கும் போது தோசை சூப்பராக இருக்குது, சட்னி சூப்பராக இருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டவர் தான் இந்த தேஜஸ்வி சூர்யா. அப்போ மக்களுடைய கஷ்டங்கள் அனுபவிக்கும் போதெல்லாம் அதெல்லாம் ஒரு விஷயமாகவே பார்க்காம அவங்கள கொல்ல சொல்லி அவங்களுடைய வழிகளை புரிஞ்சுக்கிறாம கிண்டல் பண்ணி வீடியோ போட்டவங்கெல்லாம் இன்னைக்கு கரூர் மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிற முடியுமா? எந்த அடிப்படையில் எந்த நபர்களை தேர்ந்தெடுத்து இந்த bjp தேசிய தலைமை அனுப்புது பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு எண்ண ஓட்டம் தமிழ்நாட்டின் மீது இருந்தா இப்படிப்பட்ட இந்த குழுவை அவங்க அனுப்பியிருப்பாங்க. சரி, வந்தீங்க இல்லை, உங்களுடைய குழுவோட செயல்பாடாவது உருப்படியாக இருந்துச்சாங்க. இவங்க அண்ணாமலை வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு ஏஎன்ஐல.
Question. Do they think that it was pre-planned?
அம்மா எம்பி அம்மா கேட்கிற கேள்வி, இது யாரோ சதி செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்கறாங்க.
சொல்லலாம்.
உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கான்னு.
அதெல்லாம் கிடையாது. சதியும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த சதியும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
He saying no, no pre-planned thing. He is disagreeing.
அவங்க வந்து அவங்க விஜய் சாருமே Water Vijay சாருமே அவங்க வந்து தண்ணி வாட்டர் கொடுத்தாங்க அந்த இடம்.
Ask him, was it the failure of administration?
நம்ம லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயலிழந்துட்டாங்களா?
ஆமா, அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை. இப்ப நான் வந்து இருக்கேன்னா மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை.
He is saying the local administration failed. அண்ணா, நீங்க சொல்றது விஜய் கட்சி.
ஆமா.
அண்ணாமலை ஒருத்தர் கூப்பிடுறாரு, கூப்பிட்டு நடந்த சம்பவத்தை சொல்லுங்க அப்படின்றாரு. அவரும் நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்றாரு. கரண்டெல்லாம் அரசாங்கம் கட் பண்ணவே இல்லை, ஜென்ரேட்டர்ல உங்க ரூம்குள்ள புகுந்ததுனால ஜென்ரேட்டரோட இடம் மட்டும்தான் ஆஃப் ஆச்சு, அதுவும் கொஞ்ச நேரத்துல வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பாஜகவுடைய எம்பி ஒருத்தர் கேட்கிறாரு, அரசாங்கம் சதி இருக்கான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கிறாரு. உடனே அதெல்லாம் சதியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி மறுத்த உடனேயே இன்னொரு எம்பி என்ன சொல்றாரு, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பிரச்சனை எதுவும் இருக்கா, அவங்க நிர்வாகம் தோல்வி அடைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேளுங்கன்றாங்க. உடனே அண்ணாமலை இதை எப்படி கேட்கிறாரு, லோக்கல் நிர்வாகம் வந்து சரியில்லையான்னு கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு மாத்தி இப்போ டிரான்ஸ்லேட் பண்றாரு. இதை தான் வந்து செந்தில் பாலாஜி குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. அவங்க ஒன்று கேட்க இவர் ஒரு டிரான்ஸ்லேட்டை மாற்றி சொல்றாரு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த நபர், அந்த மக்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை விஜய் கட்சி தான் அவங்க சொல்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு, ஆமாங்க விஜயுடைய மாவட்ட செயலாளருடைய நிர்வாகம் சரியில்லைங்க, மாவட்ட நிர்வாகம் சரியில்லை தான் அப்படின்றாங்க. உடனே வந்து ஆஹா அரசாங்கத்துடைய மாவட்ட நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க எழுதுவதை பார்க்க முடியுது. அண்ணாமலை கூட அந்த இடத்துல குறுக்கிறாரு, எங்க விஜய் கட்சி சொல்றீங்களான்னு. அதுக்குள்ள ஹேமமாலினி வேற பேச்சை மாத்துறாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்பது அரசாங்கத்தின் சரி இருக்கா அல்லது லோக்கல் நிர்வாகம் சரியில்லாம இருக்கிறாங்களா, இப்படிதான் இருந்திருக்கே தவிர உங்களுக்கு என்னங்க ஆச்சு, எவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க, உங்களுக்கு கடைகள் எதுவும் பாதிப்பாக இருக்கா, அந்த மக்களுக்கு இப்போ எப்படி இருக்குது, காயம்பட்டவர்களுக்கு சிகிச்சை ஒழுங்காக கொடுத்தாங்களா, தனியார் மருத்துவமனையிலலாம் வந்து இலவச சிகிச்சைன்னு சொன்னாங்களே அதெல்லாம் சரியாக கொடுத்தாங்களா, அவங்க வந்து உடல் கூராய்வு பண்ணாங்களே அதை சரியாக பண்ணி உங்கள்கிட்ட ஒப்படைச்சாங்களா, சரியான ஒரு உதவிகளை அரசாங்கம் உங்களுக்கு செஞ்சுச்சா, இப்படி கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையிலேயே ஒரு டெலிகேஷன் குழு அப்படின்னு சொல்லலாம். அந்த மக்கள் கிட்ட இருந்து தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அரசாங்கம் ஏதாவது தப்பு பண்ணால் இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, இதெல்லாம் மாற்றிக்கிங்கன்னு சொல்லலாம். ஆனால் போனதே ஸ்டாலின் அவர்களை குறை சொல்வதற்காக போய் குறுக்க குறுக்க கேள்வி கேட்டு அதில் மூக்கடைப்பை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி நீங்கள் தான் பொறுப்பேற்கணும், முதலமைச்சர் தான் இதில் பொறுப்பு, விஜய்லாம் பொறுப்பு இல்லை, ஏன் உங்களுக்கு விஜய் கூட்டணிக்கு வரணும்? எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட அயோக்கியத்தனம் பாருங்க. நான் பாஜகவை பார்த்து கேட்குறேங்க, ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு விஜய் கொடுத்தீங்களா இல்லை? யாருமே இதை பேசவே இல்லை.
காவல்துறை சரியில்லை, பாதுகாப்பு சரியில்லை, விஜய்க்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா பேசுறீங்கல்ல. விஜய்க்கு தானே பாதுகாப்புக்கு தானே ஒய்பிரிவு போட்டிருக்கிறீங்க. அப்ப கூட்டம் கட்டுக்கடங்காம இருக்கு, அந்த இடத்துக்கு விஜய் போவது பாதுகாப்பு இல்லை, கண்டிப்பாக அவர் மீது செருப்பு வீசலாம், பாட்டில் வீசலாம், எது வேணாலும் நடக்கலாம். அப்போ விஜயை அந்த இடத்திற்கு போக விடாம தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறையை தாண்டி ஒய்பிரிவுக்கு இருக்கா இல்லையா? அதுக்கு தானே பாதுகாப்பு கொடுத்துருக்கிறீங்க. ஒய்பிரிவு அதிகாரிகள் எங்க போனாங்க? ஏன் கரூர்ல அந்த ஸ்பாட்டுக்கு போகிற வரைக்கும் விஜயை அந்த ஒய்பிரிவு அதிகாரிகள் தடுக்கவே இல்லை? ஒன்றிய அரசு ஏன் இதற்கு பதில் சொல்லவே இல்லை? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இது மட்டும் இல்லைங்க, இந்த NSG அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து ஆதவ் அர்ஜுனாவோட தனி விமானத்துல போயிருக்கிறாங்க. NSG அப்படின்ற விவகாரத்துல ஜூன் 2024ஆம் ஆண்டே பார்த்தீங்க அப்படின்னா bjp அரசு, modi யுடைய 3.0 அரசு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. இந்த விஐபிக்கெல்லாம் வந்து பிளாக் கேட்ஸ் அடங்கிய NSGயை பயன்படுத்த வேணாம், அவங்க தீவிரவாதத்துக்கு தடுக்கக்கூடிய அந்த பணிக்காக மட்டும்தான் அவங்கள உருவாக்கணும். ஸோ அவங்கள அதற்கான பணியை மட்டுமே பண்ணட்டும், விஐபிகளுக்கு இஜெட் பிரிவு பாதுகாப்பை CRPF வீரர்களை வச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்தையே மாற்றி இருக்கிறாங்க. அதன் மூலமாக விஐபிகளுக்கு பிளாக் கேட்ஸை கொடுப்பதில்லை, NSGயை கொடுப்பதில்லை. அப்போ சட்டத்தை மீறி ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிர்க்க 2 NSG படை வீரர்கள் போனாங்க. அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. அப்போ அவரை கைது பண்ணிடக்கூடாது அப்படின்றக்காக அனுப்புனீங்களா, அல்லது அவருடைய எங்கே போறாரு, எங்கே போய் யாரை பார்க்க போறாரு அப்படின்ற கண்காணிப்பதற்காக 2 பேர் அனுப்புனீங்களா? எந்த அடிப்படையில் அனுப்பி வச்சீங்க? அப்போ விஜய்க்கு கொடுத்த அந்த ஒய்பிரிவு பாதுகாப்பும் சரி, அதே போல ஆதவ் அர்ஜுனனுக்கு கொடுத்த அந்த NSG வீரர்களும் சரி, அவங்களை கண்காணிப்பதற்கு அவங்களுடைய நடவடிக்கையை உங்களுக்கு தகவல் சொல்வதற்காக மட்டும்தான் இது போன்ற பாதுகாப்பை நீங்க கொடுக்குறீங்களா? அவங்களுக்கு உண்மையிலே உயிர் அச்சுறுத்தல் பாதுகாப்பு இல்லையா? அவங்களுக்கு வரக்கூடிய அச்சுறுத்தலை தடுப்பதற்கு இல்லையா? எவ்வளவு பெரிய மோசமான ஒரு அரசியலை bjp இங்க பண்ணுது பாருங்க. ஒய்பிரிவு அதிகாரிகள் ஏன் வாய் திறக்கவே இல்லை? அவங்க ஏன் பேசவே இல்லை? கோர்ட்ல அவங்களையும் தமிழ்நாடு அரசு உள்ளுக்குள்ள கொண்டு வரணும். அவங்களுடைய நிலைப்பாடு அந்த நாள்ல என்ன இருந்தது என்பதையும் கோர்ட்ல வாக்குமூலமாகவே சொல்ல வைக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கையை நான் வைக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, இந்த குழு மட்டுமா அந்த பிரச்சனைக்குரிய ஒரு குழுவா இருக்கு, அந்த கட்சியிலே பிரச்சனை இருக்கு. முதல்ல இந்த சம்பவம் நடந்த உடனே நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாரு? விஜயெல்லாம் ஒரு தலைவரா, எதுக்கு வீட்டுல போய் ஒளிஞ்சு இருக்கிறாரு, அவர் வந்து மக்களை சந்திக்க வேணாமா, அவர் தானே ஒரு தலைவருக்கு அழகு அப்படின்னாரு. ஆனா அண்ணாமலை அன்னைக்கு என்ன சொன்னாரு? விஜயை யாரும் காரணம் செய்ய வேண்டாம், விஜயை வந்து ரிலாக்ஸா விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அந்த அண்ணாமலை எப்படி தெரியுமா மாத்தி பேசுறாரு? செய்தியாளர்கள் போய் அண்ணாமலை போய் பாக்குறாங்க. அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க.
சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஒரு நிமிஷம், நான் என்னன்னா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்கன்னா, இதுல விஜயை போய் கேளுங்கன்னா சும்மா அவரை தவிர எல்லாருமே பேசுறாங்க.
பாஜகவோட ஏடிஎம் தான்.
அவரை போய் கேளுங்க, டிவிகே கட்சியை போய் கேளுங்க. நாங்கள மார்க்கெட்டிங் ஆபீசரா டிவிகேக்கு? நீங்க தைரியம் இருந்தா என்ன பண்ணணும்? டிவிகே கட்சியை போய் கேட்கணுமா? விஜயை போய் கேட்கணுமா? அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போய் கேட்கணுமா? சும்மா எங்களையே நொச்சி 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 சென்னையில் நொச்சுறீங்க, மதுரையில் நொச்சுறீங்க. நாங்க என்ன கருத்து சொல்ல முடியும்? சொல்ல வேண்டிய கருத்து சொல்லியாச்சு. என் கருத்து தெளிவா பேசிட்டேன். இவன் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னா நீங்க யார்கிட்ட போய் கேட்கணும்? சம்பந்தப்பட்ட மனிதரை போய் கேட்கணும், சம்பந்தப்பட்ட கட்சியை போய் கேட்கணும்.
பாஜகவை தான் சீமான் விமர்சனம் பண்றாரு.
பாஜக கட்சி பேசணும்.
திமுக.
குழு கரூருக்கு வந்துச்சு.
அதுக்கான சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுங்க ஐயா.
எந்த கேள்வியா இருந்தாலும் எதுக்கு எங்கிட்ட இருந்து கேட்குறீங்க? நான் டிவிகே கட்சியுடைய மார்க்கெட்டிங் அதிகாரியா? சும்மா நொச்சு நொச்சுன்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. போய் விஜய் போய் தைரியம் இருந்தா கேளுங்கன்றார். எப்படி விஜயை கார்னர் செய்ய வேண்டாம் என்று சொன்ன அதே அண்ணாமலை இன்னைக்கு விஜயை வந்து போய் கேளுங்க, என்னைய நொச்சு நொச்சுன்னு சொன்னாதீங்கன்னு சொல்லிட்டு கார்ல தப்பி விடுவதை பார்க்க முடியுது. இப்போ நயினார் நாகேந்திரன் பாஜகவினர் விஜயை கேள்வி கேட்கும் போது விஜய்க்கு ஆதரவாக அண்ணாமலை இருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன்ல இருந்து தமிழிசையிலிருந்து எச் ராஜால இருந்து எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாக மாறின பிறகு விஜய்க்கு எதிராக அண்ணாமலை பேசுறாரு. அப்போ எப்படி முரண்பாடு உங்க கட்சிக்குள்ளேயே இருக்கு? முதல் இதை நீங்க சரி பண்ணுங்க. எதற்காக தானே அண்ணாமலை நீங்க டெல்லி கூப்பிட்டுருக்கீங்க? எதற்காக டெல்லிக்கு போனாரு? அவருடைய தோட்டம் வாங்கின பிரச்சனை பாஜக காரங்களாலேயே ரிலீஸ் பண்ணப்படுது. மாத்தி மாத்தி நிலைப்பாடுகளை எடுக்கிறீங்க, குழப்புறீங்க கட்சிக்குள்ள அப்படின்னு சொல்லி உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு விஷயம் உருப்படியா இல்லை அப்படின்றக்காக தான் அண்ணாமலையவே டெல்லிக்கு நீங்க கூப்பிட்டுருக்கிறீங்க. உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாம தான் இன்று வரைக்கும் நீங்க திணறிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்க கட்சியை முத பார்க்காம கரூரில் நான் போய் பார்க்க போறேன் அப்படின்னா என்ன பண்ண போறீங்க? நிவாரண நிதி எதை கொடுக்க போறீங்களா? கொடுக்க போறது இல்லை. பேரிடருக்கே வந்து நிவாரண நிதியை கொடுக்காத நீங்க கரூருக்கு மட்டும் கொடுத்துட போறீங்களா? இல்லை கரூருக்கு நியாயமான ஒரு விசாரணையை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒத்துழைப்பு தான் பண்ண போறீங்களா? எதுவும் கிடையாது. வெறுமன அரசியல், பிணத்தின் மீது அரசியலை பண்ணக்கூடிய, பிணத்தின் மீது கூட்டணி அரசியலை பேசக்கூடிய ஒரு கேடுகட்டத்தனத்தை இந்த bjp பண்ணுது. அதாவது முதலமைச்சர் சொன்னதை போல உறிஞ்சி வாழும் ஒரு ஒட்டுண்ணி, அடுத்தவங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி வாழ்றது. விஜய் கிடைக்க மாட்டாரா? விஜயுடைய ரசிகர்களை வச்சு நம்ம ஓட்டு வாங்கிட மாட்டோமா? இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கே தவிர விஜய் கட்சிக்கோ பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ பாருங்க அந்த உயிர்கள் போயிருக்கு, குழந்தைகள் 10 பேர் இறந்துருக்கிறாங்களே அப்படின்ற அந்த எண்ண ஓட்டம் எதுவுமே இல்லை அப்படின்றது தான் நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு நம்மளாலே பார்க்க முடியுது. அப்போ ஒரு வட இந்திய கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு அக்கறை கூட, தமிழ்நாட்டை புரிஞ்சு வச்சிருக்கிறது கூட, தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாஜகவுக்கும் இல்லை, ஒன்றிய அரசுக்கும் இல்லை அப்படின்றதான் இந்த விஷயத்தின் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. நன்றி.